ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காணொலி பார்த்தீங்கன்னா, நமக்கு சவுதியிலேருந்து பேரிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து நமக்கு ஒரு அம்மா வந்து நமக்கு பார்சல் கொரியர் அனுப்பியிருக்கிறாங்க. அதுவும் ஒரு கிஃப்ட் மாரி, எனக்கே தெரியல. டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொரியர் வந்துருந்துச்சு. பார்த்தா இதில் வந்து பேரிச்சம்பழம் மற்றும் பிள்ளைகளுக்கெல்லாம் சாக்லேட்டு, இந்த கோகோ சாக்லேட்டு இதெல்லாம் அனுப்பியிருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை ஃபஸ்ட்டு நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நான் வந்து சவுதி பேரிச்சம்பழம் இது வரைக்கும் சாப்பிட்டதில்லை. அண்டு அதுவும் ஹை ரேட் வரும்னு நினைக்கிறேன் சவுதியில். இது வந்து பெஸ்ட்டு பேரிச்சம்பழம். அந்த அப்படியே அதாவது எதுவும் கலக்காமல் மரத்துலேருந்து பறித்து அப்படியே அனுப்புறது. அந்த கொத்து கொத்தாக இருக்கிற மாரி அந்த இதெல்லாம் இருந்துச்சு, ஓகேங்களா. அதுதான் சவுதியுடைய ஸ்பெஷலு. அங்கேருந்து இறக்குமதியாகி இங்கே ஒரு சில இனிப்பு கெமிக்கல்லாம் கலந்து நமக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து பெஸ்ட்டாக அப்படின்னு பார்த்திங்கன்னா கிடையாது. அதேமாதிரி பேரிச்சம்பழத்தில் ட்ரை ஃப்ரூட்ஸாக குறிப்பாக நம்ம போல் சரும பாதிப்பாளர்கள் வந்து பிளாக் டேஸ், ஓகேங்களா, கருப்பு பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிடுங்க. சிவந்ததில் கூட அவ்வளோவா நமக்கான சப்போர்ட் கிடையாது. ஆனால் கருப்பு பேரிச்சம்பழம் சாப்பிட்டிங்கன்னா இது மட்டுமே ஒரு பாயிண்ட் ஆப்பு நமக்கு சப்போர்ட் தருது. இரும்பு சத்து அதிகரிக்கும். இன்னொன்று நல்லா மெலனின் கண்டென்ட்டை தூண்டி வர்றது. அதுக்காக அளவுக்கு மீறி அதிகமாக சாப்பிட வேண்டாம். அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமான நஞ்சுன்னு சொல்லி வச்சுக்கிறாங்களா, அதுமாரி பேரிச்சம்பழங்கிறது காலையில் 2, இரவு 2, உடல் உஷ்ணமாக இருக்கிறீங்க, ஓகேங்களா. அதுக்கு மேலே போயிடவே கூடாது. அதே உடல் வெப்பம் இல்லாதவர்கள் நீங்கள் 4 4, அதாவது காலையில் 2 இரவு 2, 4 அளவு அல்லது 5 அளவு அப்படி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் தயவு செஞ்சு உடல் உஷ்ணமாக இருக்கிறீங்க, இது நல்லதுன்னு சொல்லி நீங்கள் அதிகமாக பயன்படுத்த வேண்டாங்கிறத இந்த தருணத்தில் நான் ஒரு விழிப்புணர்வாக நான் சொல்லிக்க விருப்பப்படுறேன். அண்ட் அதேமாதிரி குழந்தைகள் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா கட்டாயம் குழந்தைகளுக்கு இது கொடுத்தே ஆகணும், ஓகேங்களா. அப்போ வந்து என்னென்னா இதை வந்து எடுத்து ஒரு மிக்சியில் போட்டு அடித்து ஒரு பேஸ்ட் மாரி, ஓகேங்களா. அது கூட வந்து நீங்கள் தேன் விட்டு இன்னும் ஒரு சில நட்ஸு, பாதாம், பேரிச்சம்பழம், அத்திப்பழம் இதெல்லாம் மிக்ஸ்டு அடித்து அது கூட தேன் கலந்து நீங்கள் பால்லையும் கலந்து அப்படி கூட கொடுங்க. ஆனால் காலையில் வெறும் வயிற்றுல கொடுத்தீங்கன்னா பால் வந்து ஒன்றும் பண்ணாது. சாதம் சாப்பிட்ட பின்னாடி நீங்கள் வந்து பால் எடுக்கிறீங்க அப்படின்னா தான் வயிற்றுல போனோன்னா உப்பு புளிப்பு வயிற்றுல இருக்கும். சாப்பிட்ட பின்னாடி இந்த பொருட்கள் ஜீரணம் பண்ணுறதுக்காக அமிலங்கள் இருக்கும். அது வந்து பாலோட கனெக்ட் ஆகும்போது தயிராக மாதிரி நமக்கு பரப்பிவிடும். பால் பிரச்சனை இல்லை, தயிர் தான் பிரச்சனைங்கிறத இது மூலிமா புரிஞ்சுக்க. ப்ளஸ் பேரிச்சம்பழம் அவசியமான ஒன்று, குறிப்பாக பிள்ளைகளுக்காக, ஓகேங்களா. இரும்பு சத்து பிள்ளைங்களுக்கு அவசியம். பிள்ளைங்க வீக்காக இருந்தாலும் ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்கன்னா அது பேரிச்சம்பழத்துடைய இரும்பு சத்து தான். பிள்ளைங்க காத்துட்டு இருக்கிறானுங்க, ஓகேங்களா. இப்போ இது வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு நான் கொடுக்கண்டா அப்படின்னு சொல்லி இன்னும் தரல பிள்ளைங்களுக்கு. ஓப்பன் பண்ணிட்டு நானும் சாப்பிட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ப்ளஸ் நீங்களும் மறக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் அந்த அம்மாவுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சவுதி பேரிச்சம்பழம் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன், ஓகேங்களா. அதுவும் ஹை ரேட்டு வரும். அப்படியே கொத்தா இந்த இமேஜில் இருக்குது பார்த்தீங்களா, அதுமாதிரி கொத்தா உள்ளே இருக்குதுங்க. அப்படியே அந்த லீவ்ஸோடு இருக்குது. அதுதான் இது வந்து எத்தனை கிராம்னு பார்த்தீங்கன்னா 400 கிராம் ஓகேங்களா? 400 கிராமு. இதில் என்னென்ன சத்தெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து தான். குறிப்பாக சொல்ல போனால் லிரின், இந்த பேரிச்சம்பழத்துக்குன்னு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதீத ஒரு விட்டமின்ஸ் அப்படின்னா இந்த லிரின், காப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுமாரி லிரின், கால்சியமு, அதை தாண்டி பொட்டாசியம் இதெல்லாம் இருக்குது. புரோட்டீனும் இருக்குது, சுகர் கண்டென்ட்டும் இருக்குது, பைப்பர், அதாவது பைபர், அதெல்லாம் நமக்கான ஒரு ஊட்டச்சத்து ஓகேங்களா. இதில் விட்டமின் சி இல்லை ஓகேங்களா. இதிலே மென்ஷன் பண்ணிருப்பாங்க. இந்தமாரி பேரிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு தெரியும். இப்போ விட்டமின் சி, சிட்ரிக் ஆசிட் இதுதான் நமக்கு பிரச்சனை. அதுவும் விட்டமின் சி அதிகமாக இருந்தால் தான் பிரச்சனை, கம்மியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதில் விட்டமின் சி சுத்தமாக இந்த டேஸில் வந்து இல்லை. சவுதியில் அதுவும் பேரிச்சம்பழத்தில் பல வகைகள் உண்டு. இது கருப்பு கலந்து சிவந்த பேரிச்சம்பழம் ஓகேங்களா. இது என்னன்னு சொல்லுவாங்க, அது எனக்கு தெரியல, நான் இதை பற்றி தேடலை. ஆனால் இது வந்து ஹெவி குவாலிட்டி. சரிங்க, ஒன் செகண்டு, சாரிங்க, வீட்டில் சந்தியா வந்து கால் பண்ணுறா. எங்கே எங்கடா அம்மா போயிருந்தா?
ஆமாங்க.
அரியனூர் போய்க்கிறாளா?
அரியனூர்.
சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா வந்து சவுதியிலேருந்து இந்த பேரிச்சம்பழம் வந்து நமக்கு அனுப்பி வச்சுருக்கிறாங்க. அதுவும் அப்படியே கொத்தா நேச்சுரலாக இப்போ சவுதியிலேருந்து மரத்துலேருந்து பறித்து அப்படியே பேக்கெட் பண்ணக்கூடிய பேரிச்சம்பழங்க. பாருங்கள் எப்படி அது அப்படியே அந்த லீவ்ஸாக வந்திருக்குதுங்களா, அப்படியே கொத்தா கொத்தாக வந்திருக்குது. அப்படியே கொஞ்சம் எல்லாம் விழுந்திருக்குது பழமும். ஏன்னா சவுதியிலேருந்து விமானம் மூலியமாக இறக்குமதி ஆகி அப்படியே கொண்டு வந்தாங்க. இறக்குமதினா இங்கே சவுதியிலேருந்து வந்தது அப்படியே அங்கே வாங்கிட்டு வந்தாங்க. எப்படி பாருங்கள் பேரிச்சம்பழம், ஃபஸ்ட் டைம் சவுதி பேரிச்சம்பழம் மரத்துலேருந்து அப்படியே கொத்தா நேச்சுரலாக பறித்த பேரிச்சம்பழம் நம்ம சாப்பிட போகிறோங்க. பையனுக்கு இப்போ கொடுத்து சாப்பிட சொல்லி ரிவ்யூ பார்க்க போகிறோங்க. சாப்பிட்றதாங்க எப்படிக்குதே டேஸ்ட்டு?
நல்லா
நல்லா இருக்குதா?
Super taste.
Super super taste.